இன்னைக்கான எபிசோட்ல சிந்துக்காக நம்ம எல்லாரையும் வெளில வர தெரிஞ்ச இனிமேல் விஷயத்துல ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். எசக்கி ஆள்களை வச்சு சம்பத்தை கொலை பண்றதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கான். இடம் எல்லாமே சொல்லிடுறான். சிந்து கோயிலுக்கு நடந்து போயிட்டு இருக்கா. அப்ப பார்த்துட்டு வா, நான் உன்னை விடுறேன் அப்படின்னு சொன்னா, டாக்டர் இது நீதானா டாக்டர் அப்படின்னு சொல்லி ரொம்பவே ஆச்சரியப்பட்டு சிந்து கார்ல ஏறி உட்காந்துட்டு போயிடுறான். டாக்டர், நீ என்னை இவ்வளவுக்கு மனசு ஏற்றுப்ப நினச்சி கூட நான் பார்க்கல, அதெல்லாம் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, அதெல்லாம் கனவான்னு கூட தெரியல அப்படின்னு சொல்லிட்டு போறா. அப்போ வந்து நீ என்ன வேண்டியிருக்க அப்படின்னு சொன்னா, இந்த மாதிரி நீ அன்னைக்கு ரொம்ப முடியாமல் இருக்கும்போது நான் வேண்டியிருந்தேன், அது என்னன்னு சொன்னா நடக்காததுனால நான் சொல்ல அப்படின்னு சொல்லிடுறேங்க. சிந்துவை ட்ராப் பண்ணிட்டு கிளம்பும்போது அரவிந்தோட லாயரை பார்க்குறாங்க. பார்த்துட்டு என்ன இவன் இங்கே இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போய் பார்த்தா சந்தியா கூட பேசிட்டு இருக்கான். இதுக்கப்புறமும் நீங்கள் எனக்கு நிறைய ஹெல்ப் பண்ண வேணும் அப்படின்னு சொல்லி சந்தியா கொடுக்குற காசை பார்க்குறான். கொடுத்துட்டு உடனே ஹாஸ்பிட்டல் சந்தியா கிட்ட ஹாஸ்பிட்டல் வந்து கேட்குறேன், நீ என்ன பண்ணுற சந்தியா, இப்போ எதுக்கு கோவிலுக்கு வந்த அப்படின்னு சொல்லும்போது, என்ன இன்னும் என்னை சந்தேகப்படுறியா, அவ அந்த சிந்து சொல்லி இன்னும் இது பண்ணுறேன்னு சொன்னா ஒரு அறை விட்டுறான். அதோட லாயரே வர வச்சு எனக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிடுறான்.